காட்டு வழி போற புள்ள கவலைப்படாதே காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காதே என் பேர சொன்னா புலி போதுங்கும் பாரு இந்த மாமட்டி நிறுத்து நிறுத்து நிறுத்துறேன் நிறுத்துறேன் எதுக்கே நிறுத்த சொல்ற வண்டில என்னடா நெல்லு பித்தா எவ்வளவு கிடைக்கும் அதெல்லாம் நீ எது கேக்குற கேட்ட சொல்றா என்ன மிரட்டுறியா அதுக்கெல்லாம் பயந்தாலும் நான் இல்ல ஆஹ் ஒத்தையில பாடிட்டு வரும்போது அவன் தைரியம் தெரிஞ்சு வழக்கண்ண வண்டியை ஓத்து போட்டு வாடா என்ன கொள்ள அடிக்கப் போறியா கொள்ள அடிக்கிறேண்ணா ஆட பாவி போயில ஒத்த வண்டியா போனா வழிப்பறி பண்ணிடுவாங்கடா ஓரமா வண்டி அவுத்து போட்டு ரொட்டியும் டீம் குடிச்சிட்டு போ உன் மாதிரி ஆளை நம்பித்தானடா காட்டுக்குள்ள கடை வச்சிருக்கேன் நல்லா இருக்கியா நியாயம் எல்லாரும் வண்டியை மறைச்சு கொள்ள அடிப்பாங்க நீ வண்டியை மறைச்சு வியாபாரம் பண்ற நல்ல ஆளியா நீ சுத்த வரும் கிட்ட போயிலா இருக்கானே இன்னும் ரெண்டு மூணு பாரமண்டி வரும் வந்ததும் சேர்ந்து போடா அப்பதான் உருப்படியா ஊரு போய் சேர முடியும் அவன் வியாபாரத்தை நானா கிடைச்சேன் அதுக்கு வேறால பாரு நாரி பயில எட்ட வியாபாரத்துக்கு பயந்து இப்படி ஒத்தையில போறானே

எவ்வளவோ சொன்னேன் காதுல வாங்கிக்காம போனியடா பெரியவங்க சொன்னா கேட்கணும் உனக்கு நல்லது ஊருக்கு நல்லது இங்கேயே படு பிடிஞ்ச விசாரிப்போம் என்னையா துபாய்க்கு புறப்பட்டீங்களா ஆமா புறப்பட்டேன் இந்த தடவையாவது ஒழுங்கா ரயில பிடிப்பீங்களா கண்டிப்பா போயிட்டு காரோட தான் வருவேன் ஆமா அன்னைக்கு கட்டி பிடிச்சாங்களே அப்பன்னு மகனும் ஊர்ல இல்லையே உங்க ஊர்லயே இல்லையே அப்பா நிம்மதி

தம்பி உங்களை கொடுத்துருவேன் ஆனா தொகை கொஞ்சம் பெருசு இம்புட் இருக்குமா இம்புட் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா தானே உங்க அக்கா வர சொல்லு பண பிரச்சனை பெருசுகளை சமாளிச்சிடலாம் போல இருக்கு இந்த சிறுசுகளை சமாளிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு வாங்க தம்பி வாங்க வாங்க பெருசு வாங்க ஏன் நிக்கிறீங்க உட்காருங்க தம்பி பரவாயில்லைங்க வயக்காட்டுல நடந்தது எல்லாம் பூவாயி சொல்லிச்சு ஊருக்குள்ற உங்க மாதிரி ஒருத்தர் இருக்கிறதுனால தான் வயசு பொண்ணுங்க தைரியமா நடமாட முடியுது ஆமா ஏது இவ்வளவு நடவுக்கு பணம் கொடுக்க வந்தேன் அப்படியா அதுக்கு என்ன என்கிட்ட நானே ஐயா உங்ககிட்ட நீங்க பணத்தை மறந்து வச்சுட்டு நாளைக்கு மத்த ஆளுங்க நடவுக்கு எங்க அப்பா என்ன திட்டுவாரு நானே கொடுத்துட்டேன்னா என் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கு நீங்களே சொல்லும் போது விட்டு தம்பி

நீ எப்ப வந்த நீ புடவைய கீழ்ச்சிய அப்பயே நான் வந்துட்டேன் ஏன் உன்கிட்ட இருக்கிறதே ரெண்டு புடவை இதே நீ இப்படி கட்டி கட்டிபுட்டனா அப்படி நீ கட்டிக்கிறதுக்கு என்ன பண்ணுவ ஆபத்துக்கு பாவம் இல்லடா பாவம் பார்த்து ஆபத்து வராம இருந்தா சரி

நீர் நீர்ச்சே உப்பு வச்சு சுட்டா சரியா போயிடும் உங்க பூ போல இருக்கிறதுனால தான் ஊர்ல எல்லாரும் பூன்னு அம்மா நீ என்ன காலையில கனகாம்பரம் மத்தியானம் மணிகொழுந்து சாயந்தரம் ஜாதி மல்லி ராத்திரில அரணிப்பூ ஆமா காலையிலயும் சாயந்தரமும் நல்ல பூவா சொன்ன ராத்திரில மட்டும் அரளிப்பூ அரணிப்பூன்னா விஷம்

இப்ப வலி எப்படி இருக்கு நான் ரொம்ப நன்றி கொஞ்சம் எனக்கு ஒரு சந்தேகம் என்னப்பா நேற்று கண்ணாடி செல் குத்துனது எந்த கால வலது காலில் இப்ப இடது காலில் கட்டிருக்கு